Hi hello dear friends, இன்றைக்கி நாம் பார்க்க போகிறது சொராக்காய் வச்சு ஒரு பிரேக்ஃபாஸ்ட் எப்படி பண்ணலாம் தான். சொராக்காய் தோசை செய்ய போகிறோம். அதுக்கு தேவையான இன்க்ரீடியண்ட், நான் ஒரு சொராக்காய் எடுத்திருக்கேன். அதை நல்லா தோல் பீல் பண்ணிவிட்டு இப்போ இதை கட் பண்ணி எடுத்துக்க போகிறோம். இப்போ இந்த சென்டர் போர்ஷன் இருக்குது இல்லைங்களா, இது வந்து ரொம்ப முத்தன விதையாக இருந்துச்சுன்னா அது ஃபுல்லுமே பீல் பண்ணி வெளியே எடுத்துருங்க. வெறும் அந்த அவுட்டர் போர்ஷன்ஸ் மட்டும் நம்ம கிரைண்ட் பண்ணதுக்கு எடுத்துக்கலாம். இப்போ பார்த்திங்கன்னா இந்த சென்டர் போர்ஷன்ஸ் எல்லாத்தையும் ரிமூவ் பண்ணியாச்சு. இப்போ இதை நல்லா பொடிசாக கட் பண்ணி எடுத்துப்போம். இப்போ இதை பொடிசாக நறுக்கி எடுத்தாச்சு. இதை அப்படியே மிக்சி ஜாரில் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிப்போம். இப்போ இது கூடவே ஒரு பச்சை மிளகாவையும் சேர்த்து கிரைண்ட் பண்ணி எடுத்துப்போம். நல்லா ஃபைன் பேஸ்ட்டாக அரைச்சிப்போம். இப்போ இந்த பேஸ்ட்டில் ரெண்டு கப் அளவு அரிசி மாவு சேர்த்துக்குங்க. இப்போ இது கூடவே ஒரு கப் அளவு ரவை சேர்த்துக்குங்க. இப்போ இதுக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்து இது எல்லாத்தையும் ஒன்றா கிரைண்ட் பண்ணி எடுத்துக்கலாம். இப்போ இதை கிரைண்ட் பண்ணியாச்சு. இதை அப்படியே ஒரு பவுலில் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணி எடுத்துப்போம். இப்போ இது கூட பொடியாக நறுக்கி வச்சுருக்க இஞ்சி கொஞ்சம், மீடியம் சைஸ் வெங்காயம் ரெண்டு, அதையும் நல்லா பொடிசாக நறுக்கி வச்சுருக்கேன், அதையும் இது கூட சேர்த்துக்குங்க. இப்போ இது கூடவே மீடியம் சைஸு கேரட்டை நல்லா பொடியாக சீவி வச்சுருக்கேன், அதையும் இது கூட சேர்த்துக்குங்க. இப்போ பொடியாக நறுக்கி வச்சுருக்க கொத்தமல்லியும் புதினாவையும் இது கூட சேர்த்து நல்லா தண்ணி ஊற்றி நல்லா கலந்துக்குங்க. தாராளமாக தண்ணி ஊற்றலாம். இப்போ இதுக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்துட்டு நல்லா கலந்து வச்சுருங்க. ஒரு பதினஞ்சு நிமிஷம் அப்படியே இருக்கட்டும். இப்போ நல்லா தவா சூடாயிடுச்சு. ஏற்கனவே நம்ம கலந்து வச்சுருக்க சொராக்காய் தோசை மாவை நம்ம தோசை வார்த்து எடுக்க வேண்டியதான். இப்போ இது நல்லா வெந்துடுச்சு. இதை திருப்பி போட்டுடலாம். அவ்வளோதான், சொராக்காய் தோசை ரெடி ஆகிடுது. இதே மாதிரி நீங்களும் ப்ரிப்பேர் பண்ணி எப்படி இருந்துச்சுன்னு கமெண்டில் சொல்லுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். Thank you.